2024ஆம் ஆண்டின் தேசிய மற்றும் சர்வதேச அரங்கில் பிரகாசித்த வீர வீராங்கனைகளை கௌரவிப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட இலங்கை கிரிக்கெட் நிறுவன விருது வழங்கல் விழா நேற்றிரவு கொழும்பில் நடைபெற்றது. இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார கம்கே தலைமையில் விருது வழங்கல் விழா நடைபெற்றது. விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் சுகத் திலகரத்ன, இலங்கை கிரிக்கெட் நிறுவன தலைவர் ஷமி சில்வா உள்ளிட்ட கிரிக்கெட் நிறுவன அதிகாரிகள், கிரிக்கெட் வீரர்கள், பயிற்றுநர்கள் உள்ளிட்ட பலரும் இதன்போது பிரசன்னமாகியிருந்தனர்.
මේ අහසට පොළොවෙන් නගින්නේම එක කුමාරයයි.
ஏற்பாடு செய்யப்பட்ட கலை நிகழ்வுகள் கண்களுக்கு விருந்து படைத்தன. கடந்த வருடம் தேசிய அரங்கில் பிரகாசித்த வீர வீராங்கனைகள் இதன்போது கௌரவிக்கப்பட்டனர். கிரிக்கெட்டுக்கு வழங்கிய பங்களிப்புக்காக வாழ்நாளில் ஒரு தடவை மாத்திரம் வழங்கப்படும் விசேட விருதுகள் இதன்போது 6 பேருக்கு வழங்கப்பட்டன. ஊடகவியலாளர்கள், பிரபல கிரிக்கெட் வீரர்கள், நிர்வாக அதிகாரிகள் இதன்போது கௌரவிக்கப்பட்டனர். அதில் பிரபல கிரிக்கெட் வீரர் ரஞ்சித் பெர்னாண்டோ, பிரபல கிரிக்கெட் நிர்வாக அதிகாரி சந்திரா ஷாப்டர் மற்றும் பிரபல கிரிக்கெட் வீரர் ஸ்டான்லி ஜெயசிங் ஆகியோரும் அடங்குகின்றனர்.
Mr. Stanley Jayasinghe, ladies and gentlemen, it is unheard for the Sri Lankan. Round of applause for a tremendous contribution to the game.
2024ஆம் ஆண்டு மகளிருக்கான சர்வதேச 20க்கு 20 போட்டிகளில் சிறந்த பந்துவீச்சாளர், துடுப்பாட்ட வீரர் மற்றும் சகலத்துறை வீராங்கனை ஆகிய 3 விருதுகளை சமரி அத்தபத்து வென்றார். அத்துடன் கடந்த வருடத்துக்கான சர்வதேச போட்டிகளில் வெளிப்படுத்திய திறமைக்கு அமைய சிறந்த துடுப்பாட்ட வீராங்கனை மற்றும் சகலத்துறை வீராங்கனை ஆகிய விருதுகளும் சமரி அத்தபத்துவுக்கு பரிசளிக்கப்பட்டன. மகளிருக்கான ஒருநாள் போட்டிகளில் சிறந்த பந்துவீச்சாளருக்கான விருதுக்கு கவிஷா தில்ஹாரி பாத்திரமானார். 2024ஆம் ஆண்டின் சர்வதேச 20க்கு 20 போட்டிகளுக்கான அதிசிறந்த துடுப்பாட்ட வீரர் விருதை குசல் மெண்டிஸ் தன்வசப்படுத்தினார். 20க்கு 20 போட்டிகளுக்கான சிறந்த பந்துவீச்சாளர் மற்றும் சகலத்துறை வீரர் ஆகிய விருதுகள் வனிந்து ஹசரங்கடி சில்வாவுக்கு பரிசளிக்கப்பட்டன. கடந்த வருடம் நடைபெற்ற சர்வதேச ஒருநாள் போட்டிகளில் அதிசிறந்த துடுப்பாட்ட வீரராக பத்தும் நிசங்க தெரிவானதுடன் அவர் சார்பில் அந்த விருதை நிஷான் மதுசங்க பெற்றுக் கொண்டார். ஒருநாள் போட்டிகளுக்கான சிறந்த பந்துவீச்சாளராக வனிந்து ஹசரங்கடி சில்வா தெரிவானார். ஒருநாள் போட்டிகளுக்கான சகலத்துறை வீரர் விருதுக்கு சரித் அசலங்க உரித்தானார். 2024ஆம் ஆண்டுக்கான சிறந்த டெஸ்ட் வீரராக கமிந்து மெண்டிஸ் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார். டென்னிஸ் போட்டிகளில் சிறந்த பந்துவீச்சாளருக்கான விருதை பிரபாத் ஜெயசூரியவும் சிறந்த சகலத்துறை வீரருக்கான விருதை தனஞ்சய டி சில்வாவும் சுவீகரித்தனர். வருடத்தின் வளர்ந்து வரும் வீரருக்கான விருதை ஜனித் லியனகே வென்றார். இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்தின் கடந்த வருடத்திற்கான அதிசிறந்த வீராங்கனைக்கான விருதை சமரி அத்தபத்து வென்றார். வருடத்தின் அதிசிறந்த கிரிக்கெட் வீரருக்கான விருது கமிந்து மெண்டிஸ் வசமானது.